Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
Indicus Photo durable exterior paint with Duro Color technology.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
இங்க மாற்றம் தமிழக வெற்றி கழகம் தான் சொல்றோம். இன்னைக்கு இந்த மாதிரி மாநாடுல எங்கேயும் பார்க்காத அளவுக்கு இன்னைக்கு முதல் கட்ட மாநாடாக இருந்தாலும் சரி, இரண்டாவது மாநாடா, அதான் ரசிகர்கள் வந்து முன்கூட்டியே ஒரு மாசமா வேலை செஞ்சு, எந்த ரசிகரும் அப்படி வரமாட்டாங்க.
சார், அது ரசிகர்களா கூட இருக்கலாம்ல. ஒரு கட்சிக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வருது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஆனா நீங்க முதன்மை கட்சியை கொண்டு போய் வைக்கிறீங்கல்ல, யார் பயப்படுறா?
ஏன் பயப்படுறீங்க? நீங்க தான்
நீங்கன்னு சொல்லாதீங்க சார், திமுகன்னு சொல்லுங்க சார்.
திமுக தான், திமுகவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ,
எங்களுக்கு வந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும் இங்கே எந்த இடமும் இல்லை. எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அது மக்களுக்கு இடையூறாக இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்களை காவல்துறை கருதுமே ஆனால் அந்த இடத்துல பொது வெளியில பேசுறதுக்கு தலைவர் தளபதி அவர்கள் தயாரா இருக்கிறாரு.
மதுரை மாநாட்டுல வந்து இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. சோ இஸ்லாமியர்களுடைய வாக்கை குறிவைக்கிறதா தவெக?
இன்னைக்கு இவர் இஸ்லாமிய வாக்குகளை குறிவைக்கிறார். இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு நிச்சயமாக ஒரு தலைவர் தேவைப்படுறாரு, மாற்றம் ஒண்ணு தேவைப்படுது.
நீங்க ஒருத்தர் சொன்னா போதுமா?
அவர் வந்து அரசியல் கட்சியினுடைய பெயரை அறிவித்த உடனேயே அவர் வந்து ஆதரவா நிற்கக்கூடியது சிஏக்கு எதிர்த்து தான் அவர் பேட்டியே கொடுக்கிறார். இஸ்லாம்
எத்தனை இஸ்லாமிய கட்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு கூட்டணிக்கு வந்து நிக்கிறாங்க அப்படின்னு நான் கேக்குறேன்.
தேவையில்லைன்னு சொல்றேன். நான் இந்த சமூகத்துக்காக இனிமே இந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன், பிஜேபியோட எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு பேசுறாரு. எஸ்டிபியினுடைய மாநாடுல பேசுறாரு.
ம்.
அப்போ திரும்பவும் அடுத்த மூணு நான்கு மாதத்துல திருப்பியும் பிஜேபியின் பக்கம் போறாரு. இதை தான் சொல்றோம், இங்க அவர்கள் பாசிசவாதிகளோட கூட்டுறவுல நேரடியா இருக்கிறாரு.
நீங்க தான் ஏடிஎம்கே ஒரு கட்சியாவே பார்க்கவே இல்லையே சார்.
அதிமுக ஒரு பெரிய பலம் வாய்ந்த கட்சியாக இருந்தது, இன்னைக்கு இல்லை. அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இன்னைக்கு ஐம்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள் களத்தில் இருக்கக்கூடியவர்கள் தானே. ஏன் திமுக அண்ணா திமுகன்னு ஏன் அவர்களால் சொல்ல முடியல? ஏன் தமிழக வெற்றி கழகத்தை கோடிட்டு காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்னவா?
பயம்தான், வேற என்ன இருக்கும்? தமிழக வெற்றி கழகம் முதன்மை சக்தியா பிரைமரி ஃபோர்ஸா தான் இங்க வந்திருக்கு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு மக்களோட வாழ்வியெல்லாம் இன்னைக்கு ஒன்றென கலந்து போராடிக்கிட்டு இருக்கிறவர்கள் இந்த திமுக அண்ணா திமுக போல இன்னைக்கு போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான அதிகாரம் அங்க கிடைக்கல. அண்ணன் திருமா போன்றவர்கள் எடுத்து சொல்லக்கூடிய கருத்துக்களும் இன்னைக்கு அந்த வெறும் ஏட்டுல தான் இருக்குதே தவிர அது பயன்பாட்டுக்கு வரல.
விசிகால இருந்தே உங்ககிட்ட கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னு சொல்றாங்களே, உண்மையா?
அதை விட பெரிய கட்சிகளும் நடத்திக்கிட்டு தான் இருக்கு. டிடிவியை அவர் சுயேட்சையான என்ன ஜெயிச்சிருக்கிறார், அவருக்கு பலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? sengottaiyan அவர்களுக்கு பலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஓபிஎஸ் அவர்களுக்கு பலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சசிகலா அம்மையார் அவர்களுக்கு பலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னும் அதிமுகவில் எத்தனை தலைவர்கள் வெளியில வரப்போறாங்கன்றதெல்லாம் இருக்கு. காட்சிகள் மாற தொடங்கிடுச்சு. நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உண்டுன்னு சொல்றேன்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தவெக ஆதரவாளர் Jaleel அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
Thalapathy இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற பெயரை வச்சு நீங்க இப்ப பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறதுக்கு இருக்கீங்க. பிரச்சார தேதி வந்து ஆரம்பத்துல செப்டம்பர் பதினேழு அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பதினஞ்சுன்னு மாறுச்சுன்னு சொல்றாங்க. பெரியாருடைய பிறந்த நாள்ல தொடங்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு போச்சு. அண்ணாவுடைய பிறந்த நாள்ல தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போச்சு. இப்போ அது தேதி மாற்றத்திலே இருக்கு. என்ன அந்த தேதி மாற்றத்துக்கு என்ன காரணம் சார்? இல்ல உண்மையிலேயே பெரியார் அண்ணா பிறந்த நாள்ல தொடங்கணும்னு நினைச்சீங்களா?
இல்லை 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 அந்த மாதிரியெல்லாம் இல்லை. ஒரு ஒரு செயல் திட்டம் எல்லா இடத்துக்குமே போடும்போது இப்படி தான் இதை வந்து ஒரு ஸ்ட்ரக்சராக அட்டவணையாக அதை தயார் பண்ணுறாங்க. தயார் பண்ணும்போது அந்த சூழல்களுக்கு ஏற்றா போல் எல்லாத்தையுமே தயார் பண்ணியிருக்காங்க. தேதி மாற்றங்கள்ன்றது இயல்பாகவே நடக்கக்கூடியது தான். ஒரு ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறோம் அப்படின்னும் போது ஒரு பத்து பேர் உட்காந்து பேசும்போது தன்னிச்சையாக இங்கே யாரும் முடிவெடுக்கலை.
ம்
ஸோ அப்படின்றப்போ நாலு பேர் உட்காந்து பேசும்போது நம்ம அந்த வந்து அறிக்கையை வெளியே தமிழக வெற்றிக் கழகம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த முடிவையும் இங்கே மாற்றலை.
ஓகே, டிஸ்கஷன்.
காவல்துறைக்கு கொடுக்கும்போதே ப்ராப்பராக டிஸ்கஸ் பண்ணி ஃபைனலான ஒரு ரிப்போர்ட்டை தான் கொடுக்குது.
ஆ
அந்த தேதிகளில் எதுலேயும் காம்ப்ரமைஸ் ஆகலைன்னு சொல்கிறோம்.
ஓகே. அப்போ உங்களுடைய கொள்கை தலைவர் பெரியாருடைய அந்த பிறந்த தினத்துல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பேசுனதெல்லாம் உண்மையா பொய்யா?
இல்லை, வெளியில் ஆயிரம் விஷயங்கள் இருக்கும். இப்பவும் சொல்கிறோம், தலைமை கழகத்தால் என்ன அங்கீகரிக்கப்பட்டு ஒரு செய்தி வெளியில் வருதோ அது போக வரக்கூடிய அத்தனையுமே வந்து இங்கே வந்து ஒரு என்ன சொல்கிறது, காற்று வாக்கில் வர செய்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே ஆயிரம் பேசிக்கிட்டு இருப்போம்.
ம்
ஆனால் நிர்த நிதர்சனம் என்னன்றது தான் இங்கே தேவை. அப்போது ஒரு தலைமை கழகம்னு இன்றைக்கி ஒன்று இருக்குது, ஒரு கட்சின்னு ஒன்று இருக்குது, கட்சியினுடைய அறிவிப்புன்னு ஒன்று இருக்குது. அது ஆயிரம் விஷயங்கள் நடக்கும். அந்த விஷயங்களில் இன்றைக்கி என்ன வெளிப்படையாக இங்கே சொல்கிறாங்கன்றதான் பார்க்கணும்.
ம்
வெளிப்படையாக சொல்லக்கூடிய விஷயங்களில் மாற்றங்கள் இருந்தால் தான் அது பேசும் பொருளாக மாறும்.
சுற்றுப்பயணத்துக்கான அந்த தேதி அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க. எந்தெந்த மாவட்டத்துல எப்பப்போ பிரச்சாரம் அப்படிங்கிற அந்த அட்டவணையை கூட வெளியிட்டுட்டீங்க. ஆனா எந்த இடம் அப்படிங்கிறதுல காவல்துறை அனுமதி தர்றதுல தொடர்ந்து சிக்கல் இருக்குது. ஏற்கனவே வந்து மதுரை சந்திப்பு பேருந்து நிலையம் இல்லையா, அந்த இடத்துல கேட்டீங்க. அதுக்கப்புறம் வேற இடத்துல மாத்துனாங்க. இப்ப திருப்பி இப்ப வரைக்கும் அந்த இடம் ஃபைனல் ஆச்சா இல்லையா? காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க? எதனால இவ்வளவு பெரிய அந்த நீண்ட காலம்?
இல்லை, காவல்துறை வந்து இப்பவும் சொல்கிறோம், ஆளக்கூடிய அரசனுடைய முழு கட்டுப்பாட்டில் இருப்பது தான் காவல்துறை. அது எல்லா ஆட்சியிலும் யார் வந்தாலும் அதுதான் இங்கே உண்மையாக இருக்குது. இன்னைக்கு தமிழக அரசு வந்து பிஜேபியின் மூலமாகவும் இது வந்து பெரிய நெருக்கடி. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இவர் வரக்கூடாது அப்படின்றதான் பேசும் பொருளாக மாறிடக்கூடாது. இன்றைக்கும் மாநாடு ஆயிரம் விமர்சனங்கள் பண்ணாலும் அது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை தான் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த அதிர்வலைகள்ல இருந்தே இன்னும் அவங்க மீளலை.
என்ன அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு சார்?
தமிழக அரசியல் களத்தில் மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டு பண்ணது தான் அந்த மாநாடும் கூட்டம்.
அதிர்வலைகளை ஏற்படுத்துற அளவுக்கு நீங்க ஒன்றும் பெருசா எதுவும் பேசலையே.
பேச வேண்டிய பேசல பேசாமையே இவ்வளவு அதிர்வலைகள் ஏற்பட்டிருக்குல்ல.
நீங்க நிறைய விஷயங்கள் பேசல அப்படிங்கறது தானே மக்களுடைய அதிருப்தியாவே இருந்துச்சு. அதிருப்தி நிறைய இருந்தது.
ஏன் நாங்க பே இல்லை இல்லை நாங்க பேசணுன்றத உங்களோட எதிர்பார்ப்பா இருக்குல்ல.
அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யலையே நீங்க.
அதை தான் அதை தான் சுற்றுப்பயணத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் மாவட்டம் தோறும் பேசுகிறாருன்றதை ஏற்கனவே அறிவிச்சாச்சு.
ஓகே.
மாநாடுல என்ன பேசணுமோ அதை தான் பேசியிருக்காரு.
ம்.
புரியுதுங்களா? மக்கள்கிட்ட நேரடியாக வராரு, மக்கள் பிரச்சனையை பேசுகிறாரு. அப்போ இந்த தேதியிலிருந்து டிசம்பர் இருபதாம் தேதி வரைக்கும் உள்ள இருக்கக்கூடிய சுற்றுப்பயணத்தினுடைய அறிக்கைகளை அண்ணன் சிடிஆர் நிர்மல்குமார் மூலியமா அவர்கள் மூலியமா கொடுக்குறாங்க, பொதுச் செயலாளர் மூலியமா கொடுக்குறாங்க. திருச்சி காவல் சரகத்துக்கு கொடுக்கப்படுது, தொடர்ச்சியாக இரண்டாம் கட்டமாகவும் கொடுக்கப்படுது. இங்கே இடையூறுகள் மக்களுக்கு ஏற்படும்னா அதையுமே ஏற்றுக்கிறோம். மக்களுக்கு இடையூறு இல்லாமல் நீங்கள் ஒரு இடத்த செலக்ட் பண்ணி கொடுங்க, அந்த இடத்துல நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம்னு சொல்கிறோம்.
சூஸ் பண்ணி ஆ.
எங்களுக்கு வந்து இதுதான் வேணும் அதுதான் வேணும் இங்கே எந்த இடமும் இல்லை, எங்களுக்கு இந்த இடத்துல தான் வேணும்.
ம்.
அப்போ பார்க்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய, நீங்கள் அரசியல் கூட்டம் நடத்துகிறீங்க, மக்கள்கிட்ட கருத்துக்களை சொல்ல போகிறீங்க, அப்போ நீங்கள் எங்கே பண்ணால் என்னன்றது தான் ஒரு கேள்வியாக இருக்கும். அந்த கேள்விக்கு நாங்களும் உடன்படுறோம். அதை உடன்பட்டதுனால தான் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அது மக்களுக்கு இடையூறாக இல்லாமல் இருக்கக்கூடிய இடங்களை காவல்துறை கருதுமே ஆனால் அந்த இடத்துல பொது வெளியில பேசுறதுக்கு தலைவர் தளபதி அவர்கள் தயாராக இருக்கிறாரு அப்படின்றதான் நான் ஆமாம் கேட்டிருக்கோம்.
ம். நீங்க கேட்டுட்டீங்களா? ஆ, என்ன சொன்னாங்க காவல்துறை தரப்புல?
கடிதத்தை வாங்கியிருக்கிறாங்க, கேட்டுட்டு அதை முன் வச்சிருக்கிறாங்க.
ஓகே. இப்போ அந்த அந்த அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் சார்?
இன்னைக்கும் வரலாம், நாளைக்கும் வரலாம்.
Okay, done. இப்போ நீங்க முத முதல்ல பிரச்சாரம் பண்ணக்கூடிய அந்த முதல் இடமா வந்து திருச்சியை செலக்ட் பண்ணிருக்கீங்க. திருச்சி அப்படிங்கிறது ஒரு கோயில் நகரம் அப்படின்னு பாக்குறாங்க. நீங்க கடந்த மாநாட்டுல, மதுரை மாநாட்டுல வந்து இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு பேசியிருந்தீங்க. சோ இஸ்லாமியர்களுடைய வாக்கை குறிவைக்கிறதா தவெக அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்துச்சு. அது பரபரப்பா எல்லாரும் பேசினாங்க. இப்போ கோயில் நகரத்துல இருந்து அந்த பிரச்சாரத்தோட தொடக்கம் இருக்கும்போது அப்ப இந்துக்களோட வாக்கு போயிரும், அதனால அங்கிருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அதாவது இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை குறிவைக்கிறாருன்னா இன்னைக்கு இப்பவும் சொல்கிறேன், களத்தில் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளாக இஸ்லாமிய தலைவர்களோட தொடர்ந்து பயணிச்சதுலையும் சொல்கிறேன். இன்னைக்கு திமுக ஆமாம் நான் போயிருக்கோம், பல கட்ட போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறேன்.
யார் நீங்களா? ம்.
டிசம்பர் ஆறுக்காக பல முறை நான் கைது செய்யப்பட்டிருக்கேன்.
சரி.
புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து இந்த காலம் இப்போ மாறி இருக்கு.
ம்.
இந்த பத்து ஆண்டுகளில் வேணால் மாறி இருக்கலாமே, வந்து தொடர்ச்சியாக இது தமிழகத்தில் நடந்த சம்பவங்கள் தான். அதில் வந்து இன்னைக்கு இவர் இஸ்லாமிய வாக்குகளை குறிவைக்கிறார். இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு நிச்சயமாக ஒரு தலைவர் தேவைப்படுறாரு, மாற்றம் ஒன்று தேவைப்படுது.
யார் சொன்னது?
இஸ்லாமியருக்கு இஸ்லாமியர்கள் நானே சொல்கிறேன், நான் ஒரு இஸ்லாமியர் தானே.
நீங்க ஒருத்தர். ஆமா சார், நீங்க ஒருத்தர் சொன்னா போதுமா?
இல்லை, நான் அதை தான் சொல்கிறேன். என்னுடைய கருத்துக்கள் மக்களோட ஒத்து ஒத்து போகுதா இல்லையான்றதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த சமூகத்தில் ஒத்து போகுதா, இந்த சமூகத்துக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றதான் நீங்கள் எடுத்துக்கணுமே தவிர்த்து நான் ஒருத்தன் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய பிரதிநிதியாக நான் பேச வரல.
ம். சரி,
ஆனால் என்னுடைய வலியும் வேதனையும் பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்கிறேன்.
ஓகே, பேசுங்க.
அப்போ அதை தான் சொல்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இங்கே பலதரப்பட்ட பேர் இன்னைக்கும் திமுகவினுடைய விசுவாசியாக இருக்கணும் தான் நினைக்கிறாங்களே தவிர்த்து எந்த மாதிரியினுடைய அடிப்படையில் நம்ம கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறோம், திமுக வந்து இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக்கை வந்து தன்னுடைய அடிமையாவே மாத்திருச்சு, இன்னைக்கு ஒரு சீட்டையும் ரெண்டு சீட்டுக்கும் மாத்திருச்சு
அப்ப அங்க அங்க தவற விட்டது யாரு? அந்த அந்த கட்சியோட தலைவர்கள் தானே தவற விட்டுருக்காங்க.
எந்த கட்சி. அதை தான் சொல்றேன்.
ஆ.
அப்படிப்பட்ட மக்களுக்கு இன்னைக்கு ஒரு மாற்று சக்தியை வந்து நின்னவர் தான் தலைவர் தளபதி அவர்கள்னு சொல்றேன். அப்படி இருக்கும்போது இவர் குறி வைக்க வேண்டியது இல்லை. அவர் வந்து அரசியல் கட்சியினுடைய பெயரை அறிவித்த உடனேயே அவர் வந்து ஆதரவா நிற்கக்கூடியது சிஏக்கு எதிர்த்து தான் அவர் பேட்டியே கொடுக்கிறார், கண்டன அறிக்கையே கொடுக்கிறாரு. அவருக்கு ஆதரவா நான் எழுதுறேன் உங்களுடைய, ஆமா நான் எழுதுறேன், நீங்க வந்து இப்போ நீங்க இப்போ பண்ணதை நான் ஒரு இஸ்லாமியனா வரவேற்கிறேன்.
நீங்க தான் எழுதுனீங்களா? ஆ.
சென்னையில் நடந்த சிஏஏ போராட்டத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர்ன்ற முறையில இன்னும் நீங்க இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா இருக்கணும்னு சொல்றேன். அதுக்கு மறுநாள் காலையில பத்து மணிக்கு என் வீட்டில் ரைடு, புரியுதுங்களா?
ஓகே.
இரவு ஒன்பது ஐம்பது வரைக்கும் ரைடு நடந்தது. அந்த ரைடில் நீங்க ஒன்றும் எடுத்துட்டு போல, ரெண்டு புத்தகத்தை தவிர, புரியுதுங்களா?
ம்.
எப்படி நீங்க இஸ்லாமியர்களை நீங்க எல்லாமே அடக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க, ஒரு மாற்றம் வேணும்னு இன்னைக்கு இஸ்லாமியர்களோட கூட்டம் வந்து இன்னைக்கு கட்டுக்கடங்காதவாறு உங்களுடைய,
எத்தனை இஸ்லாமியர்கள் சார் உங்ககிட்ட கூட்டணிக்கு வந்து நின்னுட்டு இருக்காங்க?
இல்லை இப்பவும் சொல்றேன், கூட்டணிக்கு கட்சி தாங்கம்மா வரும்.
ஆ.
இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்னன்றதை பாருங்கன்னு சொல்றேன்.
அதான் இஸ்லாமிய கட்சிகள், எத்தனை இஸ்லாமிய கட்சிகள் உங்களுக்கு இன்னைக்கு கூட்டணிக்கு வந்து நிக்கிறாங்க அப்படின்னு நான் கேக்குறேன்.
இஸ்லாம் தேவையில்லைன்னு சொல்ற கட்சி, இப்பவும் சொல்றேன், கட்சிகளில் நீங்க இஸ்லாமியர் கட்சியா வச்சுக்கிட்டு திமுகவினுடைய பிரதிநிதியா இருக்கிறவர்கள் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்றேன். இஸ்லாமியர் இஸ்லாமியருடைய கட்சிகளை இஸ்லாமியரா செயல்படுங்க, எங்க இருக்கீங்க?
இன்னைக்கு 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 வந்து திமுகவுக்கு தான் சிறுபான்மை ஓட்டு இருக்கு அப்படிங்கிறது தானே யதார்த்த நிலையா இருக்கு.
இல்ல திமுக பக்கம் தலைவர்கள் இருக்கிறீங்க. இன்னைக்கு ஒரு மாற்றம் இல்லாம இருந்தது. இன்னைக்கு பிஜேபி பக்கம் போகாதுன்னு எஸ்டிபிஐ எவ்வளவோ நடந்தது. அங்க திண்டுக்கல்ல நடந்த மாநாட்டுல பேசினாரு, நான் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தவறு செஞ்சுட்டேன்னு. எப்படி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்த அம்மையார் மெரினா நம்ம சீரணி அரங்கத்துல இந்த அம்மையார் பேசினார்களோ அதே போல ஒரு வாக்குறுதியை இவர் பேசுறாரு, எடப்பாடியார் பேசுறாரு. நான் இந்த சமூகத்துக்காக இனிமே இந்த இடத்துக்கு நான் போக மாட்டேன், பிஜேபியோட எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு பேசுறாரு. எஸ்டிபியினுடைய மாநாடுல பேசுறாரு.
ம்.
அப்போ திரும்பவும் அடுத்த மூணு நான்கு மாதத்துல திருப்பியும் பிஜேபியின் பக்கம் போறாரு. இதை தான் சொல்றோம், இங்க அவர்கள் பாசிசவாதிகளோட கூட்டுறவுல நேரடியா இருக்கிறாரு.
நீங்க தான் ஏடிஎம்கே ஒரு கட்சியாவே பார்க்கவே இல்லையே சார். அந்த கட்சியை பத்தி நீங்க பேசவே இல்லையே
ஆமா, அதை இன்னைக்கு இன்னைக்கு என்ன நிலைமை அதை சொல்லுங்க. மைத்ரேயன் இந்த பக்கம் போயிட்டாரு, அன்வர் ராஜா அந்த பக்கம், இவரும் இந்த பக்கம் போயிட்டாரு, sengottaiyan இன்னைக்கு போர்க்கொடி தூக்கி இருக்கிறாரு, பத்து நாள் கெடு வச்சிருக்கிறாரு.
சார். அது கட்சிக்குள்ள ஆயிரம் குழப்பம் இருக்கும். ஆனா நீங்க அது வந்து ஒரு ஐம்பது ஆண்டு காலம்
கட்சிக்குள்ள குழப்பம் இருக்குன்றதுதான் நாங்க சொல்றோம். குழப்பவாதிகளுக்கு நடுவுல
உட்கட்சி பூசல் நிறைய இருக்கும் சார். கட்சிக்குள்ள போய் நம்ம பார்க்க வேணாம். ஆனா இன்னைக்கு அது
நாங்க என்ன அதிமுக சொந்தம் கொண்டாடிட்டு இருக்கோமா?
இல்ல சொந்தம் கொண்டாடுனீங்கன்னு சொல்லல, ஐம்பது வருஷமா ஒரு கட்சி இருக்குது, அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி.
இல்ல அதிமுகல இருந்து இல்ல அதிமுகவுடைய அதுல மாற்றம் இல்ல, அதுல மாற்றம் இல்ல.
நீங்க ஆமா இருக்குதுல்ல, அவங்களுக்கான ஓட் பேங்க் இருக்கும்ல.
அதிமுகவுடைய கொள்கை என்ன?
ஆனா
பிஜேபியோட சேர்றதா?
எனக்கு புரியல
பாசிசவாதிகளோட கூட்டணி இல்லைன்னு இந்த அம்மையார் சொன்னாங்களா இல்லையா? மெரினா சீரணி அரங்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஜூலை நான்கு வாழ்வுரிமை மாநாடுல பேசுனாங்களா பேசலையா?
சார். அரசியல்ல இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு கிடையாது. அரசியல்ல இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு கிடையாது, ஒத்துக்கிறீங்க தானே
இல்ல, அது பாசிசவாதிகளோட கூட்டணி போகும்போது நம்ம எப்படி அதை அக்செப்ட் பண்ண முடியும்?
சார்? கூட்டணி அப்படிங்கிறது அந்த கட்சியோட இரண்டு தலைவர்கள் முடி பரஸ்பரமா முடிவெடுப்பாங்க.
நாங்க அதிமுக கிளைம் பண்ணலையே, எங்களுக்கு வேணும்னே நாங்க நினைக்கலையே.
இல்ல இல்ல அப்படி சொல்லல. அது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சின்னு ஒத்துக்கிறீங்கல்ல. ஆனா அந்த கட்சியை பத்தி பெருசா நீங்க பேசிய அது ஒரு பொருட்டவே மதிக்கலையே அதிமுகவை.
கொஞ்சம் பின்னோக்கி வாங்க. அதிமுக ஒரு பெரிய பலம் வாய்ந்த கட்சியாக இருந்தது, இன்னைக்கு இல்லை. அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? சசிகலா அம்மையார் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, டிடிவிஆர் ஒரு பக்கம் இருக்கிறாரு, ஓபிஎஸ் ஒரு பக்கம் நிக்கிறாரு.
ஆமா, கட்சியில ஆயிரத்தெட்டு உட்கட்சி பூசல் இருக்கு, கட்சி பிளவுபட்டு இருக்குது, கட்சி பிளவுபட்டு இருக்கு சார், கட்சி பிளவுபட்டு இருக்கு.
இங்க உள்கட்சி பூசல் இல்ல, துண்டாடப்பட்டிருக்குன்னு சொல்றேன்.
நாளைக்கே அவங்க சேரலாம்ல சார், நாளைக்கே சேரலாம்.
ஆஹ் அதை பேசுங்கன்னு சொல்றேன். திமுக அண்ணா திமுக பிரதானமா இருக்கும்போது இந்த சுயேட்சையா நின்று டிடிவி ஜெயிச்சாரா இல்லையா?
சரி. ம் ம்
ஒத்துக்கிறீங்கல்ல? இன்னைக்கு அவர் பக்கமும் ஒரு கூட்டம் இருந்ததுல்ல, இன்னைக்கு ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஓபிஎஸ் அவர்கள் பக்கத்துலயே ஒரு கூட்டம் இருக்குல்ல, sengottaiyan அவர்கள் பக்கத்துல இன்னைக்கு எத்தனை நிர்வாகிகள் இரண்டாயிரம் பேருக்கு மேல ராஜினாமா பண்ணிட்டதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
நாளை அததான் நானும் சொல்றேன். ஆமா, நாளைக்கு அந்த கட்சி சேரலாம்ல.
அதெல்லாம் நீங்க ஏத்துக்கிறீங்களா? sengottaiyan வந்து திமுக அண்ணா திமுகனுடைய பிரதான தலைவர் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நான் ஏன் சார் அதை சொல்லணும்?
அதைத்தான் சொல்றோம்.
ஆ
உங்க கட்சியில உங்க கட்சியில இருக்கக்கூடியவர்களையே உங்களால காப்பாற்ற முடியல. நீங்க இந்த கட்சிக்கு வந்து நாட்டுல இருக்கிறதும் மக்களையும் எப்படி பாதுகாக்க போறீங்கன்னு கேட்கிறோம். இங்க மாற்றம் தமிழக வெற்றி கழகம் தான் சொல்றோம்.
எது என்ன மாற்றம் கொண்டு வருவீங்க நீங்க தமிழகத்துல வந்து?
யாருக்கு? நீங்க என்ன இங்க பண்ண தவறுனீங்களோ அதை நாங்க செய்வோம்னு சொல்றோம்.
சார் அவங்க என்ன பண்ண தவறிட்டாங்க சார்?
எல்லாமே இன்னைக்கு சமூக நீதியே கேள்விக்குறியா தானே இருக்குது. இன்னைக்கு ஊழல் ஆட்சிகள் மலிந்து தானே கிடக்குது. ஒரு பாலம் இடிஞ்சு உழுது, இவங்க சொல்றாங்க அவங்க பீரியட்ல கான்ட்ராக்ட் போட்டதுன்றாங்க, இவங்க சொல்றாங்க இவங்க பீரியட்ல தான் கட்டி முடிச்சோன்றாங்க. ஆக மொத்தம் காணல் நீர் தான்.
சார் ஒரு கட்சி ஆட்சியில இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், யூஸ்வலா இது நடக்கக்கூடிய விஷயம்தான்.
எது பாலம் இடிஞ்சு விழுறதா?
பால் இடிஞ்சு விழுறத சொல்ல சார், ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி விமர்சிச்சுக்கிறது அப்படிங்கிறது இயற்கையா உள்ள விஷயம்தான்.
ஆ, ரெண்டு பேரும் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு மூன்றாவது அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு பயம் வந்துருச்சுன்னு சொல்றோம்.
யாரு பயப்படுறாங்கன்றீங்க?
ஆளக்கூடியவர்கள் தான், ஆண்டவர்கள் தான்.
அவங்க ஏன் சார் பயப்படணும்?
வேற யார் பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அவங்க எதனால பயப்படுற?
எதிரி யாரு?
சரி, எதனால அவங்க பயப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
முதன்மை சக்தியா இருக்கிறது அவங்களுக்கு பிரச்சனை. இப்ப சரத்குமார் போல ஒரு கட்சியோ கமலஹாசன் போல ஒரு கட்சியோ இருந்தா அவர்களுக்கு எந்த பயமும் கிடையாது.
ம்
பிரதானமா முதன்மை சக்தியா வர்றதுதான் அவர்களுக்கு பிரச்சனையே.
இல்ல நீங்களே முதன்மை சக்தின்னு நினைச்சுக்கிறீங்களா?
மாற்று மா யாருக்கு?
நீங்களே நான் நீங்க வந்து முதன்மை சக்தின்னு நீங்களே நினைச்சுக்கிறீங்களா
மக்கள் முடிவு பண்ணிட்டான். இன்னைக்கு இந்த மாதிரி மாநாடுல எங்கேயும் பார்க்காத அளவுக்கு இன்னைக்கு முதல் கட்ட மாநாடாக இருந்தாலும் சரி, இரண்டாவது மாநாடா யாருக்கு?
சார்? அது ரசிகர்களா கூட இருக்கலாம்ல, அவ்வளவு பேர் ரசிகர்களாவும் இருக்கலாம்ல
அதான் ரசிகர்கள் வந்து முன்கூட்டியே ஒரு மாசமா வேலை செஞ்சு, எந்த ரசிகரும் அப்படி வரமாட்டாங்க.
சார். நல்லா நான் முன்கூட்டியே ஒரு மாசம் வரைக்கும் வேலை செஞ்சது வந்து தொண்டர்கள், அந்த சப்ஜெக்ட்குள்ள போக வேண்டாம்.
இல்ல, அதை தான் சொல்றேன். அப்படிப்பட்ட தொண்டர்கள் கரவேட்டி கட்டிக்கிட்டு தான் எல்லாருமே உழைத்து வந்தவொடனே நீங்க ரசிகரான ஒரு மனப்பான்மையில பாத்தீங்கன்னா பாருங்க, அன்னைக்கு ரசிகரா இருந்து ரசிகர் மன்றமா செயல்பட்டு மக்கள் இயக்கமா மாறி இன்னைக்கு கட்சியா மாறி இருக்கு, பரிமாணம் கொண்டிருக்குன்னு சொல்றேன்.
ஆஹ் சரி, இப்போ அன்னைக்கு அவ்வளவு கூட்டம் கூடினது மிகப்பெரிய வியப்பு தான். இல்ல அன்னைக்கு அவ்வளவு பெரிய கூட்டம் கூட்டினது மிகப்பெரிய வியப்பு தான். இப்ப அதை யாரும் அதை வந்து அது ஒரு விவாத பொருளா பாக்கல.
எல்லாமே ரசிகரா?
அது ரசிகர்களோ தொண்டர்களோ what ever it is ஏதாவது ஒண்ணு இருந்துட்டு போட்டோம், வரவேற்கிறோம்.
ஆ சரி.
ஒரு கட்சிக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வருது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா அவ்வளவு பேர் வந்து பாப்பாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம், வரவேற்கக்கூடிய விஷயம்.
ம்
தாவைக்கு ஒரு ஸ்டஃப் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஆனா நீங்க முதன்மை கட்சியை கொண்டு போய் வைக்கிறீங்கல்ல, இன்னைக்கு களத்துல ரெண்டு கட்சி இருக்குது. ஆஹ் மத்திய அரசு கூட அதிமுக கூட்டணி வச்சிருக்காங்க. திமுக அப்படின்ற ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய பலம் வாய்ந்த கட்சின்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல திமுகவை, அது கூட எப்படி நீங்க அதுக்கு மேல தூக்கி வைக்கிறீங்கல்ல நீங்க டிவிகேவை?
ஏன் பயப்படுறீங்க?
யார் பயப்படுறா?
நீங்கள் தான் சினிமா செய்தி பார்க்கலன்னு குட்டியப்பா சொல்கிறாரு, என்னை தரம் தாழ்ந்து விமர்சிச்சிட்டாருன்னு நீங்கள் முதல்வர் அவர்கள் சொல்கிறாரு.
நானா? நீங்கன்னு சொல்லாதீங்க சார், திமுகன்னு சொல்லுங்க சார்.
திமுக தான், திமுகவை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
நான் இங்கே பேசக்கூடிய கருத்துக்கள் திமுகவுக்கு எதிரானது தான், புரியுதுங்களா?
ம்
மக்களுக்கு மக்களுக்கான ஒரு குரல் வலைகள் நெரிக்கப்படும் போது மக்கள் சக்தியாக மக்களுடைய மனநிலையாக நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
புரியுதுங்களா?
ம்
திமுகவை தான் சொல்றேன். அப்போ நீங்க பண்ணக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஏன் பயப்படுறீங்க? நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பயணம் போறாங்க, ஒரு தேர்தல் முகவர் கூட்டம் நடத்துறாங்கன்னா இப்பதான் ஆரம்பிக்கப்பட்ட கட்சியா இருக்குது. அது அதற்கான தேவைகளையும் கட்டமைப்புகளும் உள்கட்டமைப்புகளையும் வெளிக்கட்டமைப்புகளையும் உருவாக்குது. தேர்தலில் வேட்பாளர்களை தேர்வு செய்ய வேண்டியது இருக்கு, ஏகப்பட்ட வேலைகளுக்கு பார்க்க வேண்டியது இருக்கிறதுனால தொடர்ச்சியான பயணங்கள் போகலாம். இது ஒரு நியாயமான கருத்து. ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே எடப்பாடியார் பேசிக்கிட்டு இருக்கிறார், தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் எடப்பாடி பேசினாருன்னு சொல்றாங்க. தேர்தல் தேதியை இன்னும் அறிவிக்கலையே, தேர்தல் அடுத்த ஆண்டுகள் தான் நடக்க போகுது.
சார், அவங்க கட்சியை அவங்க வலுப்படுத்துறாங்க, அவங்க போறாங்க.
அதை தான் சொல்றேன். அப்ப இத்தனை ஆண்டுகள் நீங்க வலுப்படுத்தலையான்னு கேட்கிறேன்.
ஆ
உங்க கட்சி தானே, பெரிய கட்டமைப்பு தானே.
சார், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பிரச்சாரம் பண்றதுலாம் இயல்பா நடக்கக்கூடிய விஷயம் தானே சார்?
இல்ல கிடையாது. இந்த இந்த இல்ல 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 உங்க உங்களுடைய வாதத்துக்கு நான் வந்துடுறேன்.
சார் அவங்க சரி ஓகே, நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்குவோம் சார். ஆ
இந்த ஐம்பது ஆண்டுகள்ல ஒன்னரை ஆண்டுகளுக்கு முன்னாடி தேர்தல் முகவர் கூட்டம் நடத்தினதை ஒரு கட்சியினுடைய பேரை சொல்லுங்க. திமுகவோ அண்ணா திமுகவோ?
இல்ல சார், நான் உங்க வாதத்துக்கே வரேன். ஒரே நிமிஷம், உங்க வாதத்துக்கே வரேன். அவங்க கட்சி பிளவுபட்டு இருக்கு சார், நீங்க தானே சொன்னீங்க பிளவுபட்டு இருக்குது திமுக.
இல்ல திமுகவை சொல்றேன் நான். திமுகல இந்த ஐம்பது ஆண்டுகள்ல எடுத்துப்போம், இல்ல இந்த இரு இந்த இரண்டாயிரத்துல இருந்து எடுத்துப்போம்.
ஆ
இந்த இருபத்தைந்து ஆண்டுகள்ல ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் முகவர் இல்ல, என் கேள்வியை நீங்க உள்வாங்கவே இல்லை.
சார், இயல்பாவே ஒரு கட்சி ஆளு இல்ல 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 எனக்கு புரியுது. எனக்கு என்னன்னா இல்ல எனக்கு நீங்க கேக்குறது புரியுது சார்.
இல்ல நீங்க என் கேள்வியை உள்வாங்கல.
இயல்பாவே ஒரு கட்சி ஆளுதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு அதிருப்தி அப்படிங்கிறது இருக்கதான் செய்யும். அதனால அவங்க முன்னுக்கூட்டியே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அதிருப்தி இருக்குதுன்னா அதிருப்தியை சரி பண்ணுங்க. தேர்தல் முகவர் கூட்டம் நடத்துறதும் உங்களுடன் ஸ்டாலின் பயணம் நடத்துறதும் மக்களுடன் நான் இருக்கேன்னு மக்களுடன் முதல்வன் சொல்றீங்க, உங்களுடன் ஸ்டாலின்றீங்க. ஆனா காவேரி ஆத்துல மிதந்து போய்கிட்டு இருக்குது.
சார், இப்ப அவங்க இதுக்கு முன்னாடியே பிரச்சாரம் பண்றதுதான் உங்களை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
வேற என்னவா இருக்கும் சொல்லுங்க. நீங்க நீங்க மக்களுக்கான நல்ல திட்டம் கொண்டு வந்துட்டீங்க, சமூக நீதியை பார்த்துட்டீங்க, படிக்கக்கூடியவர்கள்ல இருந்து வேலை செய்யக்கூடிய கூலி தொழிலாளர்கள் பிரச்சனையை தீர்த்துட்டீங்க, என்ன போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனையை தீர்த்துட்டீங்க, பட்டதாரி ஆசிரியர்கள் பிரச்சனையை தீர்த்துட்டீங்க, எல்லாம் சுபிட்சமா இருக்கிறான்.
இல்ல எனக்கு புரியல சரி ஓகே சார், இப்போ இவ்வளவு பிரச்சனை நீங்க வந்தோடனே தீ தீர்த்துருவீங்களா?
யாருக்கு
நீங்க இப்ப டிவிக்கே வருதுன்னு வச்சுக்கோங்க, இவ்வளவு பிரச்சனை என்ன என்ன வழிமுறையை கையாளுவீங்கன்னே சொல்ல மாட்டேன்றீங்க.
நிச்சயமாக தீர்வு காண்போன்ற
தீர்த்துருவோம் அப்படின்றது
இன்னைக்கு நாங்க உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் என்ன, அதை சொல்லுங்கன்ற.
சார் எனக்கு புரியல.
ஆ
நீங்க ஒரு விஷயத்த நான் தீ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வழிமுறை சொல்லுங்களேன். இப்ப ஆசிரியர் பிரச்சனைன்னு எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நீட்டுன்னே வச்சுக்கோங்களேன், நீட்டே வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஆசிரியர் பிரச்சனைகளுக்கு ஜாக்டோ நான் நான் அவனு கேட்கிறேன்.
ஆ
போராட்டம் நான் போ நான் போராடுறேன்.
ம்
நான் வந்து உங்களை தேடி வரனா அவரை தேடி வரனான்றதை நான் தான் முடிவு பண்ணணும்.
ம்
என்னுடைய பிரச்சனை யார் தீர்ப்பான்னு. ஜாக்டோ ஜியோ அமைப்பினர் யாரை தேடி வந்தாங்க?
சரி, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, நான் கேட்டு என்னோட கேள்விக்கு நீங்கள் பதிலே சொல்லலையே.
ஜாக்டோஜி அமைப்பு உங்களை தேடி வந்து இப்ப என்ன கோரிக்கை வச்சாங்க, அதை தீர்க்கறதுக்கு நீங்க என்ன வழி வச்சிருக்கீங்க
அவர்களுக்கு சொன்னவர்களுக்கு பதில் சொல்லியிருக்காங்க, அதை பொது வெளியில சொல்லணுன்றது இல்லை.
சார்? அதை பொது வெளியில சொன்னாதானே சார் தெரியும்.
இப்போ இன்னைக்கு ஜாக்டோ ஜியோ அமைப்பு இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் பக்கம் நிக்குதுன்னு சொல்றேன். போக்குவரத்து தொழிலாளர்கள் சார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? அப்போ உங்க ரெண்டு எங்க சந்திச்சாங்களோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
எப்போ அவங்க உங்களை எங்க வந்து சஞ்ச சந்திச்சாங்க?
பிரதான கட்சிகள் சந்திச்சுது, போதுமா?
சரி, அப்போ கூட்டணிக்கு யாரெல்லாம் சார்?
திமுக கூட்டணி உட இங்க பாருங்க, நான் பழக
கூட்டணி கூட்டணி தான் இப்ப நான் வரேன். கூட்டணிக்கு யாரெல்லாம் உங்களை வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க?
கூட்டணிக்கு யார் பேச்சுவார்த்தைன்னு தேர்தல் நேரத்தில் எல்லாமே அறிவிப்பாங்க. அப்போ பாருங்க, நீங்களும் பிரேக்கிங் நியூஸ் போடுவீங்க. அப்போ கூப்பிடுங்க, நான் இதே மாதிரி வந்து பேசுறதுக்கு தயாராக இருக்கேன்.
சரி, இப்ப நீங்க தானே நாங்க ஒரு ஸ்டஃப் உள்ள கட்சி மேல இருக்கோம் அப்படின்றீங்க. அப்ப எங்களுக்கு இவ்வளவு பலம் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம்ல?
ஏன் இப்பவும் சொல்கிறேன், இந்த பல இப்பவும் சொல்கிறேன், இந்த கூட்டணிகளை நம்பி நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் வந்துருவீங்கன்னு ஆரம்பிக்கப்பட்ட கட்சி அல்ல தமிழக வெற்றி கழகம். முதன்மை சக்தியாக பிரைமரி ஃபோர்ஸாக தான் இங்கே வந்திருக்கு. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு மக்களோட வாழ்வியெல்லாம் இன்னைக்கு ஒன்றென கலந்து போராடிக்கிட்டு இருக்கிறவர்கள் இந்த திமுக அண்ணா திமுக போல இன்னைக்கு போய் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கான அதிகாரம் அங்கே கிடைக்கல. அண்ணன் திருமா போன்றவர்கள் எடுத்து சொல்லக்கூடிய கருத்துக்களும் இன்னைக்கு அந்த வெறும் ஏட்டுல தான் இருக்குதே தவிர அது பயன்பாட்டுக்கு வரல.
இப்ப விசிகால இருந்தே உங்ககிட்ட கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்னு சொல்றாங்களே, உண்மையா? தகவல் எனக்கு கிடைச்சது தகவல்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா இப்பவும் சொல்றேன், அதை விட பெரிய கட்சிகளும் நடத்திக்கிட்டு தான் இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.
ஏதாவது ஒரு ஹிண்ட் கொடுக்கணும்ல சார், நீங்க எந்த கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்க?
எதுக்கு பிரேக்கிங் நியூஸ் போட போறீங்களா?
முத முதல்ல Galatta போட்டதா இருக்கட்டும்.
நான் கலாட்டாலேயே ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திமுக கூட்டணி உடையுதுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ உடையுதுன்னா என்ன அர்த்தம்? இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வரப்போறாங்க.
ஆனா இன்னைக்கு திமுக என்ன சொல்றாங்க, நாங்க பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கோம்னு தானே சொல்லிக்கிறாங்க.
நானும் சொல்றேன் வரப்போகுதுன்னு சொல்றேன். பலம் வாய்ந்த கூட்டணி, நாலு ஒரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா ஏன் வாழ்வுரிமை கட்சியாக இருந்தாலும் சரி, மனிதநேய மக்கள் கட்சியாக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய அண்ணன் திருமாவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பக்கம் எங்க அறைகூவல் விடணும்.
டிடிவி தினகரன் தரப்புல இருந்து உங்ககிட்ட அந்த கூட்டணி சேர வரதாகவும், அதே போல sengottaiyan தரப்புல இருந்து உங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினதாகவும் ஒரு தகவல் இருக்கே சார், அது உண்மையா? எதிர்பார்க்கலாமா மக்கள்?
இங்கே பாருங்க, பிஜேபியை தவிர்த்து திமுகவை தவிர்த்து இங்கே வரக்கூடிய கட்சிகளோட கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருக்கிறோன்னு ஏற்கனவே அறிவிப்புகள்லாம் கொடுத்துருக்கு தமிழக வெற்றி கழகம்.
கேள்வி. ம் ம்
அதை தொடர்ந்து பிஜேபி இல்லாமல் பி பாசிசவாதிகளோடவும் ஊழல்வாதிகளோடவும் கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. தவிர்த்து டிடிவியை அவர் சுயேட்சையான என்ன ஜெயிச்சிருக்கிறார், அவருக்கு பலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இல்ல.
sengottaiyan அவர்களுக்கு பலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
ம்
ஓபிஎஸ் அவர்களுக்கு பலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? சசிகலா அம்மையார் அவர்களுக்கு பலம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? இன்னும் அதிமுகவில் எத்தனை தலைவர்கள் வெளியில் வர போகிறாங்கன்றதெல்லாம் இருக்குது. புரியுதுங்களா?
யாரெல்லாம் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
வரும் இப்போ வரும்போது செய்தி வரும் பாருங்க. இப்போ ஒருத்தர் தனி விமானமே புக் பண்ணியிருக்கிறாரு, புரியுதுங்களா? அதனால நிறைய விஷயங்கள் இருக்குது. தேர்தல் இங்கே காட்சிகள் மாற தொடங்கிடுச்சு. நிச்சயமாக ஆட்சி மாற்றம் உண்டுன்னு சொல்கிறேன்.
ஓகே,
அது தமிழக வெற்றி கழகமாக தான் இருக்குன்றதையும் பதிவு பண்ணுறேன்.
நியூ என்ட்ரன்ஸ்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்பதான் வரீங்க கட்சி அரசியலுக்கே புலாம் உள்ள வரீங்க.
ம்
ஆனா வந்து இத்தனை வருஷமா இருக்கக்கூடிய கட்சிக்கு எங்களுக்கு எதிர்கட்சி அவங்க தானே, அவங்க கூட தான் எங்களுக்கு சரிசமமான போட்டி அப்படின்றீங்களே, இது ஒரு ஓவர் கான்பிடன்ஸா இல்லையா?
இப்போது கடந்த பதினான்கு ஆண்டுகளாக அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் இருக்கிறார்.
ம்
அவருடைய எதிரி இன்னைக்கு யாரு?
திமுக.
நல்லா சொல்லுங்க. அவர் மாநாடுகளில் பேசியிருக்கிறாரு. இப்போ சமீபத்தில்
அவர் அவர் திமுகன்னு சொல்றாரு, நான் சொல்லல.
அவர் தான் சொன்னார், என்னுடைய முதல் எதிரி தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்றத சொல்லிட்டார்.
ம் ஓ, தமிழக வெற்றி கழகம் என்னுடைய அண்ணன், என்னுடைய தம்பி கடன்.
ஆமாம், அது முன்னாடி சொன்னார். அவர் மாறி மாறி பேசுவார்.
ஆ
பெரியார் வேணும்னுவார், அப்புறம் வேணான்னுவார்.
ஆ
முருகனை தூக்கிட்டு ஊர் ஃபுல்லாக ரவுண்ட் அடிப்பார்.
மாட்டுக்கிட்டேயும் மனுஷன்கிட்ட பேச மாட்டார், மாட்டுக்கிட்டேயும் மனு மரங்கள்கிட்டையும் தண்ணிக்கிட்டேயும் இந்த போய் பேசிக்கிட்டு இருப்பார் அண்ணன். புரியுதுங்களா? அவருடைய கொள்கை என்னவா வந்தது?
தமிழ் தேசியம் அப்படின்னாரு.
தமிழ் தேசியத்தை எங்கே கொண்டு வர முடியும்? ஈழப்படைக்கு தீர்வு வேணும்னு கேட்டார், வாங்கிட்டாரா பதினாலு ஆண்டுகளில்? அவருக்கே ஒரு அங்கீகாரம் வாங்க முடியல. ஆனால் அவரோட இன்னைக்கு எதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் தான் சொல்லுவார். ஏன்? உங்களுடைய பிரதான எதிரி திமுகவாக தானே இருக்கணும். இன்னைக்கு அண்ணா திமுகலேருந்து வரக்கூடிய அத்தனை பேரும் தமிழக வெற்றி கழகம் எல்லா அரசியல்வாதி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இன்னைக்கு ஐம்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் களத்தில் இருக்கக்கூடியவர்கள் தானே. ஏன் திமுக அண்ணா திமுகன்னு ஏன் அவர்களால் சொல்ல முடியல? ஏன் தமிழக வெற்றி கழகத்தை கோடிட்டு காட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பிஜேபியில் அண்ணா அக்கா வந்து தமிழிசை பேசுறாங்க, அண்ணாமலை பேசுறாரு, நயினார் பேசுறாரு, அமித்ஷா வரைக்கும் பேசுறாரு. எல்லாரும் தமிழக வெற்றி கழகத்தை கார்னர் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? பாயிண்ட் அவுட் பண்ண வேண்டிய அவசியம் ஏன்?
என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்னவா
பயம்தான், வேற என்ன இருக்கும்? ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய வாக்குகளையும் வந்து ஆரம்பிக்கப்பட்ட இரு ஆண்டுகளையும் அறுவடை பண்றாருன்ற பயம்தான், வேற என்ன இருக்கும்?
சார்? கட்சியில உங்க கட்சியில ஆஹ் விஜய் அவர்கள், அதே போல ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பேர் இருப்பாங்களா, புஸ்ஸி ஆனந்த், அதே போல இவங்களை மட்டும் தான் தெரியும்.
நாலு பேர் சொல்லுங்க போதும், சொல்லுங்க.
சரி, ஓகே, ஒரு நான்கு பேர்னு வச்சுக்கோங்க.
ம்
நான்கு பேரை எல்லாருக்கும் தெரியும். சிடி நிர்மல்குமார் வரைக்கும் எடுத்துக்கலாம்.
ம்
ஒரு நான்கு பேரை பரிச்சயமா தெரியும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
சோ இப்ப நீங்க களத்துல இருநூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியில நீங்க தனியா நிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரை நீங்க கேண்டிடேட் கேண்டிடேட்டா நிறுத்துவீங்க? யார இது இது வந்து விஜய் கட்சி அப்படின்னு நம்பி அவங்க ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒருத்தரை ஒரு தொகுதியில எம்எல்ஏவா நிறுத்துறதுக்கு தமிழகம் முழுக்க தெரிஞ்சிருக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க.
ம்
ஆனா நாங்க தொகுதி முழுக்க தெரிஞ்சிருந்தா போதும் நாங்க சொல்றோம்.
ம் கண்டிப்பா தொகுதி முழுக்க தெரிஞ்சா போதும்.
தொகுதி முழுக்க தெரிஞ்ச பல பேர் இருக்காங்க. அந்தந்த தொகுதியில் இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்கள் பணியாக மக்கள் இயக்கமாக இருக்கும்போதுல இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கும் அந்தந்த தொகுதிகளுக்கு பரிச்சயமானவர்கள் தான் இருக்காங்க. இப்போ திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் அங்கே போய் நீங்கள் ஒரு தொகுதியில் கேட்டால் கூட யாருன்னு சொல்றதுக்கு தெரியாது. ஆனால் இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் யாரு, தொகுதி செயலாளர் யாருன்னு கேட்டால் இன்னைக்கு மக்களால் கோடிட்டு காட்ட முடியும். அந்த அளவுக்கு பிரபலமாக தான் இருக்கிறாங்க. இந்த மன்னராட்சி முறையை ஒழிக்கிறதுக்கு சாமானிய எளிய மக்களுடைய வீட்டு பிள்ளைகளை தான் நான் களம் இறக்குறேன்றதை சொல்றாரு. புரியுதுங்களா? இன்னைக்கு பட்டி தொட்டி தோறும் எங்கெல்லாம் இந்த திராவிட க கட்சிகள் எழுபது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகளை கடந்த கட்சிகள்னு சொல்லப்படுதோ அவர்களுக்கு இணையா அத்தனை பட்டி தொட்டிகளும் கட்சியினுடைய கொடி பட்டொலி வீசி பறந்துகிட்டு தான் இருக்குது. அதுக்கு காரணம் அங்கே மக்கள் இருக்காங்கன்னு சொல்றோம்.
சரி, நீங்க மேடையில மாநாட்டுல வந்து விஜய் அவர்கள் பேசும்போது கச்சத்தீவை மீட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கிட்ட கோரிக்கை வச்சிருந்தாங்க. அதுக்குதான் வழிமுறை வச்சிருக்கீங்களா? மீட்க முடியும்னு நினைக்கிறீங்களா? அது சாத்தியமாகுமா?
மீட்க முடியாதுன்னு சொன்னா நீங்க எதுக்கு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க சொன்னீங்களே கச்சத்தீவை மீட்கிறது தான் சாத்தியம்னு சொல்லி, நீங்க ஏன் போய் சொல்லிட்டு வந்தீங்களா?
இல்ல,
அப்போ சாத்தியம் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க, வழிமுறையை சொல்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். அப்போ நீங்க சொன்னது பொய்ன்னு ஒத்துக்கங்க. இவர் சொன்னார் இல்ல, எங்க நிச்சயமாக இருக்கு.
அப்ப நீங்க வழிமுறையை கையில வச்சிருக்கீங்க.
இவர் சொன்னார் இல்ல, குட்டியப்பா இங்க வந்து நீங்க மேஜிக் இருக்கு எங்கள்கிட்ட, நீட்டை நாங்க கொண்டு வந்துருவோம்னு பொய் தானே சொன்னாரு.
பதினஞ்சு லட்சம் அவர் போடுவோன்னு சொன்னதை ஒரு மத்திய அமைச்சர் அடுத்த தேர்தல் பிரச்சாரத்தில் நாங்கள் தேர்தலுக்காக பொய் சொன்னோன்னு சொன்னாரா இல்லையா?
இதெல்லாம் உடனே வந்த உடனே சரி பண்ணிடக்கூடிய ஒரு சாதாரண பிரச்சனை தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
உண்மையில் இப்போ அது சாதாரண பிரச்சனையெல்லாம் எடுத்துக்கல, அது சேலஞ்சான ஒரு பிரச்சனை தான், புரியுதுங்களா? அதற்கான இன்னும் எவ்வளவு எவ்வளவோ இருக்குது, புரியுதுங்களா? போதை இல்லா தமிழகத்தை உருவாக்குவோன்னு சொல்லியிருக்கிறாரு, அதுக்கான முயற்சிகள் இருக்குது, புரியுதுங்களா? தொ தொடர்ந்து தொழிலாளர்களுடைய போராட்டங்கள் இருக்குது, அந்த போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வரணும். இந்த திமுக ஆட்சி வந்த உடனே வருடம்தோறும் பத்து லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுப்போம் நாங்கள். இன்னைக்கு நான்கரை ஆண்டுகளை கடந்துருச்சு, எத்தனை லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கீங்க? ஒரு வெள்ளை அறிக்கை, அதாவது அன்பில் மகேஷ் அவர்கள் சொல்றாரு, இங்கே பத்தாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் ஆசிரியர்கள் பணி நியமனம் பண்ண வேண்டியது இருக்குன்னு நாலரை வருஷம் கழிச்சு சொல்றாரு. ஏன் நாலரை வருஷமா கொடுக்கலன்னு கேட்குறோம். இந்த மாதிரி உங்களால் இதெல்லாம் செய்ய முடியாதான்னு கேட்குறோம். ஒவ்வொரு பள்ளி கட்டடங்களும் இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கு. பேசிக் அடிப்படையான தேவைகளை நீங்க ஏன் சரி பண்ணலன்னு கேட்குறோம். இன்னைக்கு எல்லா அயல்நாட்டு போதைப் பொருட்கள் அத்தனையும் இன்னைக்கு தமிழகத்துல ஊடுருவிக்கிட்டு இருக்கு, எல்லாமே கிடைச்சிக்கிட்டு இருக்கு சர்வசாதாரணமா. இதை ஏன் தடை பண்ணல? அன்னைக்கு குட்காவை எடுத்துட்டு போய் சட்டையெல்லாம் கிழிஞ்சி சட்டமன்றத்துல இருந்து வெளியில வந்தாரு இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக முதல்வர். இன்னைக்கு குட்கா கிடைக்கலையான்னு கேட்குறோம். வாங்கி கொடுத்தா வழக்கு போடுறதுக்கு தமிழக அரசு தயாரா இருக்கு. வேணும்னா என் மேல வழக்கு போட்டாலும் பரவாயில்ல, ஆனா கிடைக்குது வாங்கி தரேன்னு சொல்றேன். வேணுமா அதையும் வாங்கி தரேன்னு சொல்றேன்.
சரி, இப்போ இந்த அடிப்படையான சில விஷயங்களை செய்ய தவறிட்டாங்க அப்படின்றீங்கல்ல, நீங்க வந்தீங்கன்னா என்ன மாதிரியான அடிப்படை வசதிகள் எல்லாம் இயல்பா இருக்கிற மாதிரி கொண்டு வருவீங்க?
இல்லை அடி அதை தான் சொல்கிறேன், அடிப்படையான எனக்கு என்னுடைய வலியும் வேதனையும் தான் பேசுகிறாருன்னு தெ இங்கே பசி இல்லாத ஒரு வாழ்க்கையை எடுக்கணும், வலியும் வேதனையும் போகணுன்றதை தான் பேசுகிறாரு முதல் மாநாட்டிலேயே. என்னுடைய வலியும் வேதனையும் தான் இங்கே தீரணும்னு பேசுகிறாரு, புரியுதுங்களா? மிகப்பெரிய புரட்சியை ஒரு கொண்டு வந்துடுவேன், இப்போ நீங்கள் போய் ஜெர்மனுக்கு போய் இத்தனாயிரம் கோடியை கொண்டு வந்துட்டோன்னு சொல்கிறீங்க, ஏற்கனவே போனீங்க ஒரு அறுபதாயிரம் கோடியோ என்னவோ கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னீங்க, அதுக்கெல்லாம் விடையே இல்லையே. இன்னைக்கு போயிட்டு வரும்போது செய்தித்தாள்களில் வருது, ஊடகங்கள்ல அச்சியிலையும் காட்சி ஊடகங்கள்லையும் பார்க்கப்படுது. ஆனால் ரிசல்ட் ஒன்றுமே இல்லையே இத்தனை ஆண்டுகள் ஆகியும்.
பரப்புரைக்கு நீங்க வந்து அனுமதி கேட்டிருக்கீங்க, தொடர்ந்து மூணாவது முறையா அனுமதி கேட்டிருக்கீங்க. நீதிமன்றத்தை நாடுறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. நீதிமன்றத்தை நாட போறீங்களா? அடுத்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்ற ஐடியா இருக்கு?
இல்லை, இரண்டு கடிதங்கள் வந்து மா மாவட்ட சரகத்தில் கொடுத்ததுக்கு பிறகும் அவர்களுக்கு தேவையான உங்களுக்கு மக்களுக்கு இடையூறு இல்லாத ஒரு இடத்த நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது அந்த இடத்த நாங்கள் வந்து பயன்படுத்தி அந்த இடத்துல கூட்டத்தை நடத்துறதுக்கு பேச்சு பரப்புரையை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோன்றதையும் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதற்கான தகவலை இன்னைக்கு அல்லது நாளைக்கு சொல்கிறேன்னு இருக்காங்க.
ம்.
அதன் அடிப்படையில் தான் அடுத்த முடிவை எடுக்க முடியும்.
இல்ல, இப்போ ஒருவேளை உங்களுக்கு இந்த மூன்றாவது முறையும் அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அது வந்து இப்போ இப்போ மேல் மட்டத்தில் கலந்து ஆலோசித்து எடுக்கப்பட வேண்டிய ஒரு முடிவு. தனிப்பட்ட ஒரு நபரெல்லாம் கருத்து சொல்லிட முடியாது.
ஓகே.
அதற்காக வந்து காலதாமதப்படுத்தினதும் அவர்கள் தான்.
ம்.
இப்போ அதற்கான முதல்லயே அதை சொல்லியிருக்கணும்.
இல்ல இப்பவுமே ரெண்டு நாள் ரெண்டு நாளோ மூணு நாளோ தானே இருக்குது.
இல்லை, உங்களுக்கு ஆரம்ப காலகட்டத்திலேயே நம்ம இப்படி தான் வரப்போகுதுன்றதை தெரியும் போதே உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துலேயோ நாலு நாளைக்கு முன்னாடியோ காவல்துறைக்கு இல்லை. அதற்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்களுக்கு முன்னாடியே நம்ம அனுமதி கடிதம் கொடுக்குறோம். ரெண்டாம் கட்டமாக இப்போ பொதுச் செயலாளர் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போயுமே கொடுக்குறாரு.
ஆமா.
இப்போ மூன்றாவது கடிதமாக இங்கே டிஜிபி சரகத்தில் பார்த்து இங்கே கொடுக்குறாரு.
ஆஃபீஸர் நிர்மல்குமார் கொடுத்திருக்காரு. ஆ.
ஆமாம், பார்த்து இங்கே கொடுக்குறாரு. அப்போது நாங்கள் வந்து உங்களை சட்டத்தை மதித்து தான் வந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே சட்டம் ஒழுங்கெல்லாம் எப்படி இருக்குன்னா அது மிகப்பெரிய ஒரு கேள்வி கணைகளை ஆயிரம் ஆயிரம் தொடுத்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். ஆனாலும் இருக்கக்கூடியதை மதித்து தான் ஆகணுன்றதில் நாங்கள் மதித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்கள் அதுக்கு எங்களுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கீங்க. அந்த காலம் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
இருக்கு. இப்ப நீங்க சுற்றுப்பயணம் போறீங்க சார், அதுல விஜயோட வியூகம் என்னவா இருக்கும்?
மக்கள் பிரச்சனையை பேசுகிறாரு, அதுதான், வேற என்ன.
விஜய் கூட யார் யாரெல்லாம் போவாங்க சார்?
முக்கிய முதன்மையாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே போகிறாங்க.
ம்.
அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் போகிறாங்க. மாநிலத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே பங்கெடுப்பாங்க.
நிகழ்ச்சியில கலந்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
வாழ்த்துக்கள்.
Mritu towels from Ramraj, premium cotton and bamboo towels. Super soft, super absorbent.
Indicus Photo Durable Exterior Paint with Duro Color Technology.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.